போட்டாச்சு.
போட்டாச்சு போட்டாச்சு, போலாமா? ஆ போகலாம்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை தேர்தல் ஆணையம் பதவியை கால நீட்டிப்பு செய்து அதற்கான ஒப்புதலை வழங்கிய கடிதத்தை நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை அலுவலகமான இந்த இடத்தில் நேற்று வெளியிட்டோம். அந்த தகவல் தமிழ்நாடு முழுவதும் ஊடகங்கள் மூலமாக மிகப்பெரிய அளவில் செய்தியாக சென்றது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் வெடிவெடித்து இனிப்புகள் கொடுத்து அதை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக கட்சியினுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு விடுமோ, கட்சி உடைந்து விடுமோ என்ற பயத்தில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு அவர்கள் வயிற்றில் பால் வார்த்ததை போன்று நேற்றைய அறிவிப்பு வந்ததாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடமும் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலும் தொடர்ந்து பல்வேறு அழைப்புகள் வந்த வண்ணமே இருந்தது. நாங்கள் இப்பொழுதுதான் நிம்மதியாக இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார். இந்த அறிவிப்பு வெளிவந்த உடனேயே மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னால் இருக்கக்கூடிய பூசாரிகளுக்கு பதட்டம் ஏற்பட்டுவிட்டது. அவர்கள் என்ன பேசுகிறோம், என்ன சொல்லுகிறோம் என்று தெரியாமல் பல்வேறு கருத்துக்களை நேற்று சொன்னார்கள். குறிப்பாக என்னுடைய பழைய நண்பர் அன்புக்குரிய அருள் அவர்கள், அவர் எதை எதையோ உளறுகிறார். அவர் தொடர்ந்து அவர் உளரக்கூடியவர் என்பது எல்லோருக்குமே தெரியும். எனவே அவருக்கு நாம் இதில் பதில் சொல்லக்கூடாது. அவர் ஏதோ பேசிட்டு போறார், எந்த விஷயத்தை சொல்ல வேண்டுமோ, என்னை விமர்சனம் செய்ய வேண்டுமோ, எது வேண்டுமானாலும் அவர் செய்யட்டும், இதற்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லை என்று நாங்கள் நிதானமாக அமைதி காத்தோம். இப்பொழுதும் அவர் பேசிய கருத்துக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நாங்கள் இல்லை. ஆனால் அதே வேளையில் இன்றைக்கு கட்சியினுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தியாகச்சம்மல் திரு ஜி கே மணி அவர்கள் இன்று தைலாபுரம் தோட்டத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர் சில செய்திகளை வெளியிட்டிருக்கிறார். மரியாதைக்குரிய கௌரவ தலைவர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் அதன் தொடர்பாக விளக்கத்தை தெரியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் நாளை அவர் சொன்னதாக நீங்கள் அதை பதிவு செய்வீர்கள், செய்தியாக வெளியிடுவீர்கள். அதில் உள்ள விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இப்பொழுது அவசரமாக இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். மரியாதைக்குரிய கௌரவ தலைவர் அவர் வந்து சொன்ன விஷயங்கள் நிறைய பேசியிருக்காரு. அதில் மிக முக்கியமாக அவர் சொன்னது, முகவரி மோசடி திடீரென்று நேற்றைக்குத்தான் நாங்கள் பார்த்தோம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிரந்தரமான தலைமை அலுவலகம் என்பது அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெருதான். அது எப்பொழுதும் மாற்றப்படவே இல்லை. மோசடியாக அதை மாற்றியிருக்கிறார்கள். அது வெளியிலே தெரியாமல் திடீரென்று மாற்றியிருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அதே போன்று பொதுக்குழு நடத்துவதற்கான அதிகாரம் விதி பதிமூன்றின் படி நிறுவனருடைய ஒப்புதல் பெற வேண்டும் என்று இரண்டாவதாக சொல்லுகிறார். மூன்றாவதாக, தலைவருடைய பதவிக்காலம் முடிந்துவிட்டால் அதோடு முடிந்துவிட்டது, அதற்கடுத்து அந்த அதிகாரம் முழுமையாக நிறுவனருக்கு சென்றுவிடும். எனவே பதவிக்காலம் முடிந்ததன் காரணமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்வு பெற்றார். மூன்றாண்டு முடிந்தவுடன் அதோடு பதவி முடிந்துவிட்டது என்று மூன்றாவதாக சொல்கிறார். இதுக்கு அடுத்தது அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெருதான் இன்றைக்கும் அலுவலகம். இது திரு ஜி கே மணி அவர்கள் அவருடைய இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் சொன்ன இந்த நான்கு விஷயங்கள். இது குறித்து தான் உங்களிடத்தில் நான் விளக்கம் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். இதோடு கூடுதலாக நேற்று இந்த அறிவிப்பை நாங்கள் வெளியிட்டதற்கு பிறகு எல்லோரும் கூப்பாடு போட்டார்கள். என்னவென்றால், நம்பர் பத்து திலக் தெரு மட்டும்தான் உள்ளது, திரு அன்புமணி ராமதாசருடைய பெயர் இல்லை, அந்த கடிதம் எங்களுக்கு வந்த கடிதம், அங்கீகரி பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சியை நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரம் என்பது தேர்தல் ஆணையத்திற்கு கிடையாது. நான் எங்களுக்கு வந்த கடிதத்தை வச்சுட்டு அவங்க கடிதம் சொல்கிறாங்க. ஒரு கட்சியினுடைய அதிகாரம், அந்த விதிகள் அது யாருக்கு என்பதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீதிமன்றங்கள் தான் சொல்ல வேண்டும். நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடுப்போம் என்பதற்காக அவர்கள் கேவியட் மனுவை தாக்கல் செய்தார்கள். இந்த நேற்று வந்த கடிதத்தை தொடர்ந்து அவர்கள் பதட்டம் ஏற்பட்டுவிட்டது. பல்வேறு குழப்பங்களின் அடிப்படையில் பல்வேறு செய்திகளை சொல்லி வருகிறார்கள். ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினரும் மிக தெளிவாக இருக்கிறார்கள். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி இயங்குகிறது என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நான் திரு ஜி கே மணி அவர்கள் சொன்ன அந்த செய்திக்கு உரிய விளக்கத்தை உங்களிடத்தில் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். முகவரி மோசடி அப்படின்னு சொல்றார். திடீரென்று நேற்று தான் தெரிந்தது என்றார். இருபத்தைந்து வருடம் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், பல்வேறு தருணங்களில் சட்டமன்றத்தில் பொது இடங்களில் கட்சிக்காக பேசியவர். இப்படிலாம் ஒரு அபாண்டமாக பேசுவது என்பது திரு கௌரவ தலைவர் அவர்களுக்கு அது வந்து கௌரவமா என்ற கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டவுடன் அதற்கு பிறகு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் கொடுத்த கடிதத்தில் அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெருவை இந்த பத்து திலக் தெருவாக மாற்றி நாங்கள் கடிதம் கொடுத்து விட்டோம். அன்றிலிருந்து நாங்கள் இந்த கட்சியினுடைய தலைமை அலுவலகமாக டி நகர் திலக் தெரு தான் இருந்து வருகிறது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிக்கை நீங்கள் இன்னைக்கு வேணாலும் எடுத்து பாருங்க. அந்த அறிக்கையில் முகவரி என்பது நமது பத்து திலக் தெரு என்று தான் இருக்கும். மருத்துவர் ஐயா அவருடைய ஒப்புதலோடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது. அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதிலும் நம்பர் பத்து திலக் தெரு என்று தான் இருக்கும். அதே போன்று தேர்தல் ஆணையம் கொடுத்த பல்வேறு கடிதங்கள் தொடர்ச்சியாக டி நகருடைய முகவரிக்குத்தான் கடிதங்கள் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ நேற்றுதான் தெரிந்ததை போன்றும் திடீரென்று தெரிந்தவுடன் பதட்டமாகிவிட்டோம் என்றும் சொல்லுகிறார். இன்னொரு கேள்வி, அன்புமணி ராமதாஸ் அவரோடு பதினாறு குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள். அந்த பதினாறு குற்றச்சாட்டில் ஒரு குற்றச்சாட்டு தேர்தல் அலுவலகத்தை மாற்றிவிட்டதாக. இது நேற்று உள்ள செய்தி அல்ல, இது ஒரு பழைய செய்தி. தேர்தல் அலுவலகம் என்பது, கட்சியினுடைய அலுவலகம் என்பது மாற்றப்பட்டிருக்கிறது. அது இதற்கு முன்பாகவே மாறி இருக்கிறது. எல்லோருக்குமே தெரியும், ஐயா அவர்களுக்கு தெரியும், எல்லா கட்சியினருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெருதான் அலுவலகம், இது இல்லை என்று அவர் சொல்லுகிறார். அப்படின்னு சொன்னால் நான் மரியாதைக்குரிய கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களை பார்த்து கேட்கிறேன், பிறகு எப்படி தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கைக்கான அந்த உறுப்பினர் சேர்க்கைக்கான அந்த படிவத்தை, முதல் படிவத்தை பத்திரிகையாளர்களிடம் மரியாதைக்குரிய ஜி கே மணி அவர்கள் தூக்கி காண்பிக்கின்றார். அதில் அந்த முகவரி அட்டையில் தைலாபுரம் விழுப்புரம் மாவட்டம் என்று இருந்தது. எப்படி மாறியது? அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு இப்பொழுது என்று சொல்லக்கூடியவர் எப்படி தைலாபுரத்திற்கான முகவரிக்கு மாற்றி அவர் ஒரு செய்தியை வெளியிட முடியும்? நான் இன்னொரு இன்னொரு பகிரங்கமான ஒரு செய்தியை சொல்கிறேன். திரு ஜி கே மணி அவர்கள் நேற்று தான் இதுவும் சமூக வலைதளத்தில் பிரபலமாக வந்தது. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு என்பது பயன்படுத்த முடியாத அளவிற்கு, அங்கு வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்த முடியாத அளவிற்கு, அந்த இடத்தில் பத்திரிகையாளர்கள் வந்து செல்ல முடியாத அளவிற்கு மிக நெருக்கடியான போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதி. அதனால் அது அலுவலகமாக இருந்தாலும் கூட தலைவர்கள் நிர்வாகிகள் அங்கே சென்று வரக்கூடிய பழக்கம் என்பதே இல்லை. அதன் காரணமாக அதை மாற்ற வேண்டும் என்ற நீண்ட காலமாக அது இருந்தது. அதன் காரணமாக முப்பது மூணு ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் திரு ஜி கே மணி அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அவருடைய கையொப்பம் கீழே கையெழுத்தோடு சேர்ந்து தேதியோடு வெளியிட்டிருக்கிறார்.
பன்னெண்டு வருஷம் முன்னாடி.
இதில் ஏறக்குறைய பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெருவை நமது ஒன்று மதுரை வீரன் கோயில் தெரு, கோயில் ஸ்ட்ரீட் உங்களுக்கு தெரியும், பொங்கு தமிழ் அறக்கட்டளை அலுவலகம். இதற்கு முன்பெல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் அங்கேதான் பத்திரிகையாளர்களை, நிர்வாகிகளை சந்திப்பார். டி நகரில் எப்பொழுதும் அது கோலாகலமாக இருக்கும். அந்த அலுவலகமும் பல நீண்ட காலமாக அது பயன்படுத்த முடியாத காரணத்தினால் அங்கே இந்த அலுவலகத்தை மாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அது ஒரு வாடகை கட்டிடம், எனவே அது மாற்றுவது சாத்தியமில்லை என்று சொல்லி இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காப்பி நான் சர்க்குலேட் பண்ணுறேன். இது கொடுத்தது மரியாதைக்குரிய ஜி கே மணி அவர்கள். இது எப்படி கொடுத்தீங்க தலைவரே? இது யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இது யாருடைய ஒப்புதலோடு பண்ணீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியினர் இப்படி மாற்றி கொடுத்ததாக யாருக்காவது இது தெரியுமா? ஆனால் இப்பொழுதுதான் எங்களுக்கு இந்த விஷயம் தெரிகிறது. அதன் காரணமாகத்தான் அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெருவில் அது செயல்பட முடியாது என்பதனால்தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு அவர் வசித்த இடம் என்றாலும் கட்சியினுடைய நலன் கருதி தான் வசித்த வீட்டையே கட்சியினுடைய அலுவலகமாக பயன்படுத்துவதற்காக அவரே முன்வந்து கொடுத்திருக்கிறார். இது மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய, தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் அதை இன்றைக்கு விமர்சனம் செய்து அவர் சொல்கிறார். எனவே இந்த அலுவலக மாற்றம் என்று சொல்வது என்பது நேற்று வழங்கப்பட்ட அங்கீகாரத்தினுடைய அதனுடைய தன்மையை நீர்த்து போக செய்வதற்காக திரு கௌரவ தலைவர் அவர்கள் நடத்தக்கூடிய ஒரு கபட நாடகம். இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் இதற்கு அவர்கள் ஒருபோதும் அவர்கள் வந்து இதற்கு வந்து ஆளாகிவிட மாட்டார்கள். அதே போன்று பொதுக்குழு நடத்துறதுக்கு விதி பதிமூன்றின் படி மிக முக்கியமானது. பதிமூன்றின் படி பொதுக்குழு நடத்த வேண்டும் என்று சொன்னால் நிறுவனருடைய ஒப்புதல் பெற வேண்டும் என்று சொல்லுகிறார். விதி பதிமூணு என்னகிட்டே கையில் இருக்குது. விதி பதிமூணின் படி ஒப்புதல் பெற வேண்டும் என்பது அல்ல, நிறுவனர் அழைக்கப்பட்டு அவரது வழிகாட்டுதலின் அடிப்படையில் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். நாங்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி மகாபலிபுரத்தில் பொதுக்குழு நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட்டோம். மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் வெளிப்படையாகவே அறிவிப்பை வெளியிட்டோம். மின்னஞ்சல் மூலமாகவும் தபால் மூலமாகவும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கூட்டம் நடப்பதை தெரிவித்தோம். அதற்கடுத்து நேரடியாக ஒரு நபரின் மூலமாக தைலாபுரம் தோட்டத்தில் அந்த கடிதம் என்பது கொடுக்கப்பட்டது. பொதுக்குழுவில் மருத்துவர் ஐயா அவர்களுக்காக ஒரு இருக்கை அங்கே அமைக்கப்பட்டது. அவர் வர வேண்டும், அவருடைய ஆலோசனை பெற வேண்டும் என்ற அடிப்படையில். ஆனால் பொதுக்குழுவிற்கு முன்பாகவோ பொதுக்குழு முடிந்த பிறகோ எனக்கு அப்படி ஒரு அழைப்பு அனுப்பப்படாமலேயே இந்த பொதுக்குழு நடத்தப்பட்டது என்று ஒரு நாள் கூட சொன்னதில்லை மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் அப்படி சொல்ல மாட்டார், அவருக்கு நன்றாக தெரியும்.
ஆனால் அவருடைய ஒப்புதல் இல்லாமல் என்று மரியாதைக்குரிய ஜி கே மணி அவர்கள், எங்கே அந்த ஒப்புதல் என்பது இதில் இருக்குது? இருபத்தைந்து ஆண்டுகளாக கட்சியினுடைய தலைவராக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நோக்கத்தை, கொள்கைகளை பல்வேறு தளங்களில் பேசியவர் இப்படி ஒரு அவதூறா, இப்படி ஒரு தவறான செய்தியை சொல்லாமா? இது உங்களுடைய அரசியல் உங்களுடைய வாழ்க்கைக்கு கண்ணியமானதா? இந்த கேள்வியை நான் தயவு செய்து அவரிடம் கேட்க ஆசைப்படுகிறேன். அவர் மீது எனக்கு பெரிய மரியாதை உண்டு எப்பொழுதுமே. ஆனால் இவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி இந்த விதி பதிமூன்றுக்கு எதிரானது என்று சொல்கிறார். அதற்கு அடுத்தது இன்னொரு மிக முக்கியமானது, பதவிக்காலம் முடிந்து விட்டால் தலைவர் பதவியினுடைய பதவி முடிந்துவிடும். இது வந்து இதுவும் அவர் தான் சொல்றார். நான் இந்த நேரத்தில் இதையும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இருபத்தைந்து ஆண்டுகள் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் மரியாதைக்குரிய ஜி கே மணி அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் அவர் கௌரவ தலைவராக மாற்றப்பட்டு மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக பொறுப்பேற்றார். அதுவரையில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த காலம் முடிந்துவிட்டால் பதவி போய்விடும், மருத்துவர் ஐயாவிற்கு நேரடியாக சென்றுவிடும் என்று சொல்லக்கூடியவர் எத்தனை முறை தலைவருடைய பதவி காலங்கள் முடிந்தும் தொடர்ச்சியாக அவர் தலைவராகவே செயல்பட்டார். மறுக்க முடியுமா? எப்பொழுது மூன்றாண்டு முடிந்தவுடன் உடனடியாக அது மாறிவிடும், ஐயாவிற்கு சென்றுவிடும் என்று சொல்கிறார். நான் சொல்றேன், இந்த பைலா நான் கையில் வச்சிருக்கேன். மூன்று ஆண்டுகள் முடிந்து விட்டால் அது மீண்டும் மருத்துவர் ஐயா நிறுவனருடைய கைக்கு சென்றுவிடும் என்று இந்த பைலாவில் எந்த இடத்துல இருக்கு? அதாவது தலைவர், செயலாளர், பொருளாளர் சாதாரணமாக மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இயல்பாக கேஷுவலாக normally once in three years அது நடத்த முடியலன்னா அதற்கு அடுத்து நடத்தப்படுகின்ற காலம் வரை அவர் தலைவராக தொடர முடியும். இதுதான் விதி. தலைவர் ஜி கே மணி அவர்கள் இதே போன்று பல முறை இருந்தும் நடத்த முடியவில்லை, நான் தொடர்கிறேன் என்று வெறும் கடிதத்தை மட்டுமே தேர்தல் ஆணையத்திற்கு பல முறை அனுப்பியிருக்கிறார். அதில் என்றைக்குமே பிரச்சனை என்பது எழுந்ததில்லை. ஆனால் முடிந்தவுடன் போயிடுச்சுன்றார். முடிந்தவுடன் ஐயா அவர்களுக்கு மாறிவிட்டது, எனவே ஐயா அவர்கள் தலைவராக செயல்படுகிறார். நான் கேட்கிறேன், இப்போ இந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வரை என்றைக்காவது ஒரு நாள் தலைவராக தலைவருடைய பணியை, தலைவருடைய செயல்பாடுகளை, தலைவருடைய நிர்வாக பணிகளை மருத்துவர் ஐயா அவர்கள் மேற்கொண்டதாக சரித்திரம் இருக்கிறதா? இல்லை. அந்த விதிகள் உருவாக்குகின்ற பொழுது மிக தெளிவாக உருவாகியிருக்கிறார்கள். நிர்வாக பணிகள் என்பது தலைவர், செயலாளர், பொருளாளர் மூன்று பேர் மட்டும்தான் செய்ய முடியும். அதை மீறி செய்வதற்கு கூடாது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தது அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் என்பதும் பதவிக்காலம் முடிந்துவிட்டது என்பதும் இன்றைக்கு கடிதம் வந்து எங்களுக்கு வந்ததுன்னு சொல்கிறாங்க. நான் இப்போ கேட்குறேன், நேற்று கூட எல்லாரும் கேட்டாங்க.
கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி எங்களுடைய பொதுக்குழு மகாபலிபுரத்தில் நடைபெற்றது. அதில்தான் நாங்கள் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பதவி காலத்தை நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றினோம். உங்களுக்கும் நன்றாக தெரியும். அதனை அடிப்படையாக வைத்து தான் அடுத்த நாளே பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதத்தை எழுதி பதவி நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னோம். அதற்கு அடுத்து பதினொன்றாம் தேதி சில விளக்கங்களை கூடுதலாகவும் கொடுத்தோம். இந்த இரண்டை அடிப்படையாக வைத்து தான் நேற்று நான் வெளியிட்ட அந்த கடிதத்தில் கால நீட்டிப்பு ஆகஸ்ட் வரை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப குழந்தைத்தனமாக இருக்குது. அவர் சொல்வதில் ஒரு அடிப்படை கொஞ்சம் கூட ஒரு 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 பேசிக் ஒரு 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 ஃபேக்ட்ஸ் இல்லாமையே சொல்கிறாங்க. என்னென்னா, அது வந்து எங்களுக்கு கொடுத்த கடிதம், எங்களுக்கு வர வேண்டிய கடிதத்தை மாற்றி தைலாபுரத்துக்கு வர வேண்டியது நம்பர் பத்து திலகத்திற்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், என்றைக்கு நீங்கள் வந்து பதவி நீட்டிப்பு கொடுங்க என்று நீங்கள் வந்து தீர்மானம் போட்டீங்க? உங்களுடைய பொதுக்குழு என்பது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. அந்த பொதுக்குழு என்பதே ஒரு தே நமது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளின்படி உருவாக்கப்பட்டதில்லை. பொதுக்குழு நடத்த வேண்டும் என்று சொன்னால் பொதுச் செயலாளர் தலைவருடைய அவருடைய அழைப்பின் பேரில் தான் பொதுக்குழு நடத்த முடியும். எனவே அது பொதுக்குழுவே அல்ல. நான் ஒரு வாதத்திற்கு சொல்கிறேன், அவர்கள் பதினேழாம் தேதி கூட்டம் நடத்திவிட்டு கால நீட்டிப்பு வழங்குவதற்கான எந்த விதமான தீர்மானத்தையும் போடாமல் கால நீட்டிப்பு வழங்கியிருப்பது ஐயாவுக்கு தான் வழங்கியிருக்காங்க, அது தப்பாக இங்கே வந்துருச்சு, அது வந்து ஏமாத்திட்டாங்க என்று சொல்லுகிறார்கள். இது என்ன ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. இப்படி குழந்தைகள் ஏமாற்றுவதை, குழந்தைகளிடம் ஏமாற்றுவதை போன்ற இந்த ஒரு வேலைகளை தயவு செய்து நிறுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் தொடர்ந்து இது போன்று தொடர்ச்சியாக செய்தால் மருத்துவர் ஐயா அவருடைய நற்பெயருக்கு, அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய முயற்சியை தான் நீங்கள் மேற்கொண்டு வருகிறீர்கள். ஐயா அவர்கள் எந்த நிலையிலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அவருடைய வழிகாட்டுதல், அவருடைய கொள்கைகள், இதுவரையில் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள், அவர் சொல்லியிருக்கக்கூடிய கொள்கை நோக்கங்களை அடிப்படையாக கொண்டுதான் எங்களுடைய பயணம் என்பது அமையும். ஒரே ஒரு சிறு துளி கூட மருத்துவர் ஐயா அவருடைய கொள்கைகளுக்கு எதிராக, பாட்டாளி மக்கள் கட்சி வகுத்திருக்கக்கூடிய இந்த கட்சியினுடைய நோக்கங்களுக்கு எதிராக நாங்கள் ஒருபோதும் செயல்பட போவதில்லை. ஆனால் கட்சி என்பது முழுமையாக இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவருடைய கையிலே வந்திருக்கிறது. தலைவர், கௌரவ தலைவர் அவர்களே, மீண்டும் சொல்லுகிறேன், எந்த குற்றச்சாட்டை வேண்டுமானாலும் வைக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் அது ஒரு நியாயமான, உண்மையான, சரியான குற்றச்சாட்டாக இருக்க வேண்டும். நான் கே எதிர்பார்க்குறேன். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட நாலு கேள்விக்கு உங்கள்கிட்ட விளக்கம் சொல்லியிருக்கிறேன். இந்த விளக்கத்திற்கு நாளைக்கு நீங்கள் பேசுங்க. இல்லை பாலு சொன்னது தப்பு, இன்றைக்கே சொல்லியிருக்காரு பாலு தப்பாக சொல்கிறாரு, வக்கீல் பாலு இது மாதிரி உண்மைக்கு புறம்பானதை செய்தியை சொல்கிறாருன்னு. ஒருபோதும் நாங்கள் அப்படி சொல்லுவார்கள்.
கடந்த கால இந்த வாரத்திலிருந்து தொடர்ச்சியாக பல்வேறு விமர்சனங்கள், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அடுக்கடுக்கான விமர்சனங்கள் வைத்த போது கூட நிதானமாக இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம். எந்த நேரத்திலும் எங்களுடைய நிதானம் என்பதையும் எங்களுடைய பொறுமை என்பதையும் எங்களுடைய அந்த எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் எங்களுடைய பயணம் தொடர வேண்டும் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அருமை பாட்டாளி சொந்தங்களே, தமிழக மக்களே, அருமை பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, உங்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வது என்று சொன்னால், கட்சியினுடைய தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பதவி காலம் என்பது அடுத்த ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கட்சி யாருக்கு சொந்தம் என்பதை முடிவு செய்யணும்ல. அந்த நேரத்தில் அது மட்டும் சொல்லிடுறேன். கட்சி யாருக்கு சொந்தம் என்பது பல்வேறு இந்தியா முழுவதும் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்ட போதெல்லாம் அதில் அவர்கள் மிக முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் சொன்னால் கட்சியினுடைய அலுவலகம் எங்கே இருக்கிறது முதல். இரண்டாவது, கட்சியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் யாருடன் இருக்கிறார்கள்? கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரோடு இருக்கிறார்கள்? கட்சியினுடைய நிர்வாகிகள், இப்போ நூற்றி எட்டு மாவட்ட செயலாளர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறார்கள், நூற்றி நான்கு பேர் எங்களோடு இருக்கிறார்கள். நிர்வாகிகள் யாரோடு இருக்கிறார்கள்? அதற்கடுத்து கட்சியினுடைய பைலா, அந்த பைலா என்ன சொல்லுகிறது? அந்த பைலாவின் அடிப்படையில் யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? அதற்கு அடுத்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறது? இன்னொன்று, நேற்று சொல்றாங்க, அங்கீகரிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் அதற்கு நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரம் என்பது தேர்தல் ஆணையத்திடம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்குறேன், ஏ ஃபார்ம் பி ஃபார்மை கடந்த தேர்தலில் விக்கிரவாண்டி தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் கொடுத்தாரு, ஐயாவை கொடுத்தாரு. அந்த கடிதம் கொடுப்பதற்கான அதிகாரம் என்பதை தேர்தல் ஆணையம் நமக்கு தான் வழங்கியது. அங்கீகாரம் இழந்திருந்தாலும் கூட மாம்பழம் சின்னம் என்பது தொடர்ச்சியாக கிடைக்கப்படுகிறது. அதை நாம் உரிய நேரத்தில் அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். எனவே அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியும் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சியும் நிர்வாகம் செய்யக்கூடிய, ஒழுங்குபடுத்தக்கூடிய, மேற்பார்வை செய்யக்கூடிய அதிகாரம் என்பது தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. இது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்டின் படி செய்ய முடியும். தேவைப்பட்டால் போய் படிச்சிங்க. நான் கேட்குறேன், துவக்கத்திலேருந்து இன்று வரைக்கும் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குறேன், இந்த ஒரு பிரச்சனை என்பது உருவாக்கி விட்டது. ஒரு தரமான ஒரு போட்டியாக இருக்க வேண்டும். ஒரு பா போட்டின்னா ஒரு வலுவான போட்டியாக இருக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்பது பதில் சொல்ல முடியாததாக இருக்கணும். ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்குது, குழந்தைத்தனமாக இருக்குது. நான் வந்து எப்படிலாம் எங்கள் ஐயாவை ஏமாத்துறீங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. உள்ளபடியே சொல்கிறேன், இதெல்லாம் இந்த போக்கெல்லாம் தயவு செய்து கைவிடுங்க.
அவர் அழைப்பு கொடுக்கிறார். கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி என்னைக்காவது நாங்கள் சொல்லியிருக்கிறோமா நாங்கள் தனியாக இருப்போம், ஐயா கிடையாதுன்னு? ஆனால் நீங்கள் அவருடைய பெயர் போடாமல் அவருடைய படம் போடாமல் எத்தனை நிகழ்ச்சி நடத்திருக்கீங்க? நாங்கள் இன்ன வரைக்கும் அதுக்கு பதில் சொல்கிறோமா? கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செயல்படுகிறார். மரியாதைக்குரிய கௌரவ தலைவர் அவர்களே, அன்புமணி இல்லாமல் எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்திவிட முடியும் என்று உங்கள் மனசாட்சி சொல்லுகிறதா சொல்லுங்க? முடியுமா சொல்லுங்க? ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் அதை ஏற்பார்களா சொல்லுங்க? இந்த முயற்சியை தான் நீங்க மேற்கொள்றேன்னு சொன்னீங்க. இருவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், இருவரும் ஒன்றாக இருப்பதுதான் எனக்கு சந்தோஷம், அதற்குத்தான் எல்லா முயற்சியும் மேற்கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்ற தலைவர் மரியாதைக்குரிய ஜி கே மணி அவர்கள் அபாண்டமாக மோசடியாக ஐயாவிடமிருந்து பறித்து கொண்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய வார்த்தையெல்லாம் நீங்கள் சொல்லலாமா? அது ரொம்ப தவறு. தயவுசெய்து வேண்டாம். இது ஒரு பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சிக்கு வேண்டுமென்றால் ஒரு நல்ல செய்தியாக, பரபரப்பான செய்தியாக இது வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் கட்சிக்கு இது நல்லதல்ல. இது போன்ற பொது தளங்களில் ஒரு முறையற்ற, தரமற்ற, உண்மைக்கு புறம்பான அவதூறான செய்திகளை இது போன்று வெளியிடுவதை ஐயா அவர்கள் பின்னால் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நீங்களெல்லாம் தயவுசெய்து தவிர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தின் மூலமாக உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கௌரவ தலைவருடைய
சார், பாட்டாளி மக்கள் கட்சியோட
சார், நேத்திக்கு என்ன சொல்றாங்கன்னா
கருத்து கௌ
எதிர்காலம் என்னவா இருக்க போகுது அப்படின்னு
சார், நேத்திக்கு சொல்றது வந்து அந்த கடிதத்துல பாமகவுடைய தலைவர் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்கே தவிர்த்து அன்புமணி ராமதாஸ்னு எங்கேயுமே குறிப்பிடலன்றதா அவங்களுடைய வாதமா இருக்கு. எந்த இடத்துலயுமே அன்புமணி ராமதாஸ்னு குறிப்பிடல, வெறும் பாமக தலைவர் தானே வந்திருக்கு.
இல்லை அது
அதை எப்படி நீங்க வந்து அன்புமணி ராமதாஸை தலைவரா அங்கீகரிச்சதா கிளைம் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய கேள்விகள் இருக்கு. அது உங்களுடைய கருத்து
அதாவது அந்த கடிதத்தை ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி கடிதத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட அந்த உத்தரவு என்றதோடு சேர்த்து நீங்கள் படிக்கணும். அந்த கடிதம் தைலா நம்ம நம்ம டி நகருக்கு வருது. அந்த கடிதத்தில் அவங்க கொடுத்துருக்கிறது கால நீட்டிப்பு. அந்த கால நீட்டிப்பை கேட்டது நாங்கள், அதற்கான உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் சொல்கிறபடியே பேர் போடலை, தலைவர் தான் போட்டிருக்கு. என்ன தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு? நீங்கள் பெயர் போடாமல் வந்ததை நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நீங்கள் ஏற்றுக்கணுமா இல்லையா? அதில் என்ன சொல்கிறாங்க? அதுக்கு நான் ஒப்புதலை வழங்கி அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராறு கால நீட்டிப்பை வழங்கியிருக்கிறது. அப்போ ஏற்றுங்க.
பத்தாம் தேதி கடிதம் யார் எழுதுனது?
எனவே அது ரொம்ப குழந்தைத்தனமானது. நீங்கள் எல்லாம் சீனியர் ஜேர்னலிஸ்ட், உங்களுக்கு நன்றாக தெரியும். எல்லாம் இறந்துட்டோம், எல்லாமே நிராயுத பாணி ஆகிட்டோம், எதையாவது ஒன்று அள்ளி வீசும் அப்படின்னு வீசுறீங்க. அது வந்து நல்லா இல்லை.
சார்?
இவர் எழுத
மருத்துவர் ராமதாஸ் தரப்பு வந்து தேர்தல் ஆணையத்தை அணுக இருக்கிறதாவும் நேரடியா டெல்லி செல்ல இருக்கிறதாவும் ஒரு தகவல் இருக்கு.
ஒரு ஒரே ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு.
அதாவது ஆரோக்கியமாக ஒரு போட்டி என்று வந்துவிட்டால், ஒரு அதிகார போட்டி என்று வந்துவிட்டால் அதற்காக முயற்சி செய்வது தவறில்லை, அது பண்ணுங்க. ஆனால் அவங்களுடைய செயல்பாட்டில் ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை. தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரமே இல்லைன்னு சொல்லிடுறீங்க, அப்புறம் தேர்தல் ஆணையத்தை அணுக போகிறேன்னு சொல்கிறீங்க. அதற்கு அடுத்தது என்ன சொல்றீங்கன்னா, கோர்ட்டில் போய் கேவியட் பெட்டிஷனை போடுறீங்க, நாங்கள் கேஸ் போட்டுருவோமா, அதை தடுக்கிறதுக்காக போய் போடுறோன்னு சொல்கிறீங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கேஸ் போடுறதுக்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நாங்கள் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் அப்போவே சொன்னேன், கேஸ் யார் போடணுமோ அவங்க போய் கேவியட் மனுவை போடுறீங்க, இது நியாயமே இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். எனவே அவர்கள் ஒரு ஒரு கன்சிஸ்டண்ட்டாக அவருடைய செயல்பாடுகள் என்பது அமையவில்லை அப்படிங்கிறது. அதே மாதிரி கட்சியினுடைய தலைவராக பொதுக்குழு தான் தீர்மானிக்க முடியும், தேர்ந்தெடுக்க முடியும். மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னைத்தானே தலைவராக அறிவித்தார். இது செய்தியில் வாழ்ந்தது. He himself declared as a president பத்திரிகையில் வந்திருக்கு. அதற்கு பிறகுதான் பொதுக்குழுவில் அதை வந்து மீண்டும் சொல்கிறாங்க. எனவே அப்படி ஒரு இது வந்து ஜனநாயக அமைப்பு, எல்லோரும் சேர்ந்து நடத்த வேண்டியது.
அவங்கள்ட்ட அந்த கடிதம் இருக்குது, நம்மள்ட்ட அந்த கடிதம்
இப்போ இன்னொன்று, நாங்கள் வந்து ஏறக்குறைய ஒவ்வொரு இந்த விஷயம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு உரிய விதத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களுக்கு இந்த அறிவிப்பு, எங்களுக்கு மாம்பழம் சின்னம் கொடுத்துருக்காங்க. மாம்பழம் சின்னம் கொடுத்ததுக்கான அறிவிப்பு வந்திருக்கிறது. கட்சி தலைவர், செயலாளர், பொருளாளர் கால் நீட்டிப்புக்கான அறிவிப்பு வந்திருக்கிறது. இதுவரையில் அவங்க வந்து ஒரு ஏழு எட்டு கடிதங்கள் அவர்கள் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏதாவது ஒரு ரிப்ளை, ஒரு அக்னாலஜ்மெண்ட், ஒரு ஏடி கார்டு அவங்களுக்கு வந்திருக்கா? இதுதான் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டியது. எனவே அவர்கள் யா தேர்தல் ஆணையம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆணையம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுத்தக்கூடிய அதிகாரத்தில் இருப்ப யார் வேணாலும் கடிதம் கொடுக்க.